மகா பெரியவா கடவுள் என்று ஒருவர் இருக்கிறார் அவரை அனுபவிக்க வேண்டும் என்ற தாகத்துடன் பக்தி செய்பவர் மீது கருணை கொண்டு கடவுள் அருள் புரிவார் ஆசை என்பதே இல்லாமல் அல்லும் பகலும் கடவுளின் திருவடியை பிடித்துக் கொள்ள நாம் அனைவரும் முயற்சிக்க வேண்டும் பக்தி பாடல்கள் பாடுவதற்கு வெட்கம் கூடாது கருணையே உருவான கடவுளின் திருநாமங்களை சொல்வதில் கூச்சத்திற்கு இடமில்லை வாழ்க்கை என்னும் வியாபாரத்திற்கு இடையே சிறிது நேரமாவது சிவசிவா ராமா ராமா என்றும் கிருஷ்ணா என்றும் பக்தியோடு சொல்லுங்கள் இது மனதிற்கு நிம்மதி தரவல்ல பெரிய நிதி அன்றாட வீட்டு பணிகளோடு குடும்பத்தோடு கூட்டாக சேர்ந்து வழிபடுவது அவசியம் பக்தி பாடல் பாட சங்கீத ஞானம் இல்லாவிட்டால் பரவாயில்லை பக்தி என்ற பாவனைதான் முக்கியம் வாழ்க்கை தரம் என்பது பணம் சார்ந்த விஷயமல்ல நல்ல குணம் கடவுள் பக்தியுடன் வாழும் வாழ்வே தரமான வாழ்வு ஜெகத்குரு காஞ்சி காமக்கோடி ஸ்ரீ சந்திரசேகர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள்